தொடர வேண்டியதன் அவசியத்தை பேசுவதற்காக முன்னாள் அமைச்சர் திரு செம்மலை அவர்களை அழைக்கிறோம்.
இன்றைக்கு மக்கள் சபையிலே வைக்கப்பட்டிருக்கிற தலைப்பில் மத்தியில் ஆட்சி மாற்றம் தேவையா என்ற கேள்வியே அவசியமற்றது என்று நான் கருதுகிறேன். அன்பு சகோதரி ஜோதிமணி அவர்கள் இங்கே சொன்னார்கள், ஆட்சி போக வேண்டும், போக வேண்டும், போக வேண்டும், நீங்கள் மட்டும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேல் ஆள வேண்டும், பாஜக மட்டும் ஐந்து ஆண்டோடு போக வேண்டுமா? அதே போல நம்முடைய அருமை சகோ சபாபதி மோகன் எனக்கு மிகவும் வேண்டியவர், நான் மதிக்கக்கூடியவர். அவர் சிறந்த பேராசிரியர், சிறந்த வைஸ் சான்சலராக இருந்து பணியாற்றியவர். அவர் எப்படி கோயாபல்ஸாக மாறினார் என்றுதான் எனக்கு தெரியவில்லை. அதாவது இடமாறியதன் காரணமாக
பாராட்டில் மயங்கிடக்கூடாது. முதல்ல ரெண்டு சொல்லு சொன்னீங்களே.
இடமாறியதன் காரணமாக பதில் சொல்ல வேண்டும், அவ்வளவுதான். நான் அரசியலுக்கு போகவில்லை. ஒருவேளை இடமாறியதாக மாறிய காரணத்தினாலே அவர் அப்படி சொல்லுகிறாரா என்று தெரியவில்லை. நான் அவருடைய தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னதை அவருக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். ஊழல் பற்றி இங்கே பேசினார்கள். கலைஞர் அவர்கள் பிஜேபியோடு கூட்டணி வைக்கிற போது அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஊழலை விட மதவாதம் மேல் என்று சொன்னார். காங்கிரஸ் கட்சியினுடைய ஊழலை விட மதவாதம் மேல் என்று சொல்லி அந்த அணிக்கு மாறினார். இன்னொன்றையும் சொன்னார், காங்கிரஸை பார்த்து கூடா நட்பு கேடாய் முடியும் என்று சொன்னார். அதோடு அவர்களுக்கு பதிலை நிறுத்திக் கொள்ளுகிறேன். ஒரு ஆட்சி மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு முகாந்திரம் வேண்டும், அதற்கு ஒரு காரணம் வேண்டும். இன்றைக்கு மோடி தலைமையிலான பிஜேபி ஆட்சியில் நான் தேடிய வகையில் காரணமும் இல்லை, முகாந்திரமும் இல்லை. ஏன் மாற்றத்திற்காக இப்படி அலைகிறீர்கள்? இன்னொன்று, மோடி அரசின் அரசுக்கு ஏதாவது நெருக்கடி இருக்கிறதா என்று சொன்னால் அப்படிப்பட்ட நெருக்கடியும் இல்லை. இந்திய நாடு மிகப்பெரிய நாடு, அதுவும் துணைகண்டம் என்று அழைக்கப்படுகிற நாடு, தீபகற்பம் என்று அழைக்கின்ற நாடு. சபாபதி அவர்கள் சொன்னதைப் போல வேற்றுமையில் ஒற்றுமை காணும் நாடு. பல்வேறு உள்நாட்டு பிரச்சனைகள், அண்டை நாடுகளின் தாக்குதல்கள், இதற்கு எப்படிப்பட்ட தலைமை வேண்டும்? At present the nation needs a strong leader.
அப்படிப்பட்ட ஒரு வலிமைமிக்க தலைவராக நாங்கள் மோடியை பார்க்கிறோம். இன்றைக்கு ஒரு வலிமையான தலைவரை ஏன் எதிர்க்கட்சிகள் எதிர்க்கிறார்கள்? If opposition parties unite together against a leader, that means he is honest. இதை நான் சொல்லவில்லை, ஒரு அரசியல் வெளிநாட்டு அறிஞர் சொல்லி இருக்கிறார். ஆக
வாஜ்பாய்க்கு ஆட்சிக்கு எதிராக எல்லா எதிர்கட்சியும் சேர்த்து டீ பார்ட்டி கொடுத்து அதை கவுக்கணுன்றப்ப
ஆக எதிர்க்கட்சிகள் எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு
அப்ப அவர் ஹானஸ்ட் லீடர் இல்லையா? வாஜ்பாய் அவர்கள் ஹானஸ்டான லீடர் இல்லையா? அந்த ஆட்சி ஏன் கவிழ்க்கப்பட்டிருக்கணும்?
அதாவது வாஜ்பாய்க்கும் வருகிறேன். அதாவது அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை ஏன் எதிர்க்கட்சிகள் எதிர்க்கிறார் என்று சொன்னால், நான் நாட்டு நலனுக்காக அல்ல, ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற அந்த ஆதங்கத்தில் சுயநலனுக்காக என்று தான் நான் கருதுகிறேன். மாண்புமிகு மோடி அவர்கள் ஒரு நல்ல அனுபவமிக்க, இன்னும் சொல்லப்போனால் நல்ல ஒரு தன்மையான அனுபவமிக்க ஒரு தலைவர். ஆனால் திரு ராகுல் காந்தி அவர்கள் இன்னும் ஒரு பக்குவப்பட்ட தலைவராக, அவர் அனுபவம் இன்னும் போதாது என்பது என்னுடைய கருத்து. அவர் வளரட்டும், மக்கள் விரும்பினால் ஆட்சிக்கு வரட்டும். ஆனால் இன்றைய நிலையிலே அவருக்கு அந்த பக்குவமோ அந்த தகுதியோ அவர் பெறவில்லை என்பதைத்தான் நான் இன்றைக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்று, இங்கே சொன்னார்கள், ஜோதிமணி அவர்கள் சொன்னார்கள், சபாபதி மோகன் அவர்கள் சொன்னார்கள், சகோதரர் ஈஸ்வரன் அவர்கள் என்ன சொல்லுவாரோ எனக்கு தெரியாது. மூன்று காரணங்களை மட்டும் நான் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நம்முடைய செந்தில் அவர்கள் ஜல்லிக்கட்டை பற்றி சொன்னார். ஜல்லிக்கட்டு பிரச்சனை பூதாகரமாக வெடித்தது. இளைஞர்கள் எல்லாம் போராடினார்கள். ஏன் அந்த ஜல்லிக்கட்டு தடை செய்யப்பட்டது? அதாவது காளையை காட்சி பொருளாக அந்த ஆக்கக்கூடாது என்று சொல்லி அந்த பட்டியலிலே சிங்கம், புலி, கரடி இந்த மிருகங்களோடு அதை சேர்த்து விட்டதாலே ஜல்லிக்கட்டுக்கு தடை ஏற்பட்டது. ஆக பாரம்பரிய ஒரு பண்பாடான பண் தமிழ்நாட்டினுடைய பண்பாடு கலாச்சாரம் உள்ள அந்த ஒரு வீர விளையாட்டை தடுத்தது யார்? பிஜேபி ஆட்சியா, காங்கிரஸ் ஆட்சியா? ஆனால் அப்படிப்பட்ட அந்த ஜல்லிக்கட்டு தடை செய்யப்பட்ட பிறகு அதற்கு விடை தந்தவர் யார்? மரியாதைக்குரிய மோடி அவர்கள். தந்தாரா இல்லையா? இன்னொன்றையும் சொல்லுகிறேன். இன்றைக்கு இலங்கையிலே க சிங்கள கடற்படையினாலே நம்முடைய தமிழ் மீனவர்கள் இன்றைக்கு தாக்கப்படுகிறார்கள்.
அடித்து கொல்லப்படுகிறார்கள். ஏன் தெரியுமா? அன்றைக்கு கச்சத்தீவை தாரை வார்த்த கொடுத்ததன் விளைவாக மாண்புமிகு பாரத பிரதமர் செய்த மிகப்பெரிய தவறு தாரை வார்த்ததன் காரணமாகத்தான். நீங்கள் எல்லாம் இங்கு படித்தவர்கள் இருக்க நாட்டிக்கல் மைல் என்று சொல்வார்கள். ஒரு நாட்டினுடைய எல்லையில் இருந்தால் அந்த நாட்டிக்கல் மைல் கணக்கிடப்படும். இன்றைக்கு நம்முடைய கச்சத்தீவு, அந்த தீவு இங்கே நம்முடைய சேதுபதி மன்னனுக்கு சொந்தம் என்று அனைவருக்கும் தெரியும். அதற்கான ஆதாரம் இருக்கிறது. அதை நினைவுபடுத்தியிருந்தால் அங்கிருந்து தான் அந்த நாட்டிக்கல் மைல்ஸ் எண்ணப்பட்டிருக்கும். ஆனால் அதை செய்ய தவறியதன் காரணமாக, கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததன் காரணமாக இந்திய எல்லையிலிருந்து அந்த நாட்டிக்கல் மைல் கணக்கெடுக்கப்படுவதாலே இன்றைக்கு இந்திய மீனவர்கள் தாக்கப்படுகிறார்கள். அதற்கு யார் காரணம்? இந்திரா காந்தி அவர்கள் செய்த தாரை வார்த்து கொடுத்த அதுதான் காரணமே தவிர இன்றைக்கு வேறல்ல. இன்னொன்று, நீட்டை பற்றி இங்கே சொன்னார்கள். நீட் நாம் எதிர்க்கிறோம், அனைவரும் எதிர்க்கிறார்கள். சபாபதி அவர்கள் கூட சொன்னார்கள், செந்தில் அவர்கள் கூட சொன்னார்கள், ஏழை மாணவர்களுக்கு இது ஏற்றது அல்ல. நான் கேட்கிறேன், நீட் யாரால் கொண்டு வரப்பட்டது? ஜோதிமணி சொல்லுவாரா பிஜேபி தான் அது காரணம் என்று? இன்றைக்கு அந்த நீட்டை எதிர்த்து கொண்டிருக்கிற சபாபதி மோகன் அவர்கள் பிஜேபி தான் அதற்கு காரணம் என்று சொல்லுவாரா? ஏன் மாநில பட்டியலே இருந்த கல்வியை பொது பட்டியலுக்கு கொண்டு வந்த காங்கிரஸ் செய்த தவறு. அதை யார் செய்தார்கள்?
தமிழ்நாடு
எமர்ஜென்சி பீரியடிலே எமர்ஜென்சி பீரியடிலே திருமதி இந்திரா காந்தி அவர்கள் அதாவது புத்திசாலித்தனமாக மாநில பட்டியலில் இருந்த கல்வியை பொதுப்பட்டியலுக்கே கொண்டு வந்ததன் விளைவுதான் இன்றைக்கு மத்திய அரசாங்கம் போடுகிற எந்த சட்டமும் செல்லுபடியாகும்.
தமிழ்நாடு சட்டசபையில் நீட்டு வேணாம்னு தீர்மானம் நிறைவேற்றி சட்ட மசோதாவை டெல்லிக்கு அமிச்சிங்க. அது இன்னைக்கு வரலையும் சட்டமாகாமல் இருக்கிறதுக்கு இந்திரா காந்தி காரணமா, மன்மோகன் சிங் காரணமா, ராஜீவ் காந்தி காரணமா?
நிச்சயமாக நெறியாளருக்கு நான் சொல்லுகிறேன், எங்களுக்கு ஏன் நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னால், எனக்கு முன்னாலே செந்தில் அவர்கள் சொன்னதைப் போல காவிரி அந்த நடுவர் மன்ற தீர்ப்பை காங்கிரஸ் அந்த அரசிதழிலே பதிவதற்கு ஓராண்டு காலம் மாண்புமிகு அம்மா அவர்கள் போராடினார்கள். அரசிதழிலே வெளியிடப்படவில்லை. ஒரே மாதத்தில் மாண்புமிகு மோடி அவர்கள் அம்மா அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அரசிதழிலே வெளியிட்டார்கள். அது மட்டுமல்ல, மாண்புமிகு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தமிழ்நா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க உடனடியாக ஆணையம் அமைக்கப்பட்டது. ஆணையம் அமைத்தது மரியாதைக்குரிய மாண்புமிகு மோடி அவர்கள். அதே போல நதிநீர் பங்கு ஒழுங்காற்று குழு அதை அமைத்ததும் அவர்தான். எய்ம்ஸ் எய்ம்ஸை அம்மா அவர்கள் கேட்டார்கள், தென்னாட்டுக்கு கொடுங்கள் என்று சொல்லி, அதை கொடுத்தவரும் மோடி அவர்கள் தான். அதே போல இன்றைக்கு டிஃபென்ஸ் காரிடார் வந்திருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பத்து ஸ்மார்ட் சிட்டிஸ் வந்திருக்கிறது. ஏன் கடைசியாக சென்னையில் நடந்த கூட்டத்திலே மாண்பு முதலமைச்சர் சொன்னார்,
நீங்க பேசிட்டு இருக்கிற நகரம் கூட ஸ்மார்ட் சிட்டி தான், திருப்பூர் கூட ஒரு ஸ்மார்ட் சிட்டி தான்.
முதலமைச்சர் சொன்னார், எங்களுடைய தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பெயரை ரயில்வே சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வைக்க சொன்னார். அதே மேடையில் உத்தரவிட்டார். அதனால்தான் நெறியாளரே, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நிச்சயமாக மீண்டும் மோடி ஆட்சிக்கு வருகிற போது தமிழ்நாட்டிற்கு நீட்டிற்கு விதிவிலக்கு அளிப்பார் அளிப்பார் என்ற அந்த உறுதியை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்திரா காந்தி காலத்திலிருந்து நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கிறோம். நானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன், அமைச்சராக இருந்திருக்கிறேன். நான் எல்லோரையும் பார்த்திருக்கிறேன். ராஜீவ்காந்தி அவர்களோடு நெருக்கமாக நான் பழகி இருக்கிறேன். அதே போல இன்றைக்கு சோ சோனியா காந்தி அவர்களோடு நான் பாரா பாரா நாடாளுமன்றத்திலே பணியாற்றி இருக்கிறேன். அதே போல நரசிம்மராவ் அவர்களுக்கு தெரியும், மோகன் மன்மோகன் சிங் தெரியும். ஆனால் அவர்களை ஒப்பிட்டு பார்க்கிற போது மோடி வலுவான தலைவராக, சிறந்த தலைவராக எங்களுடைய கண்ணுக்கு தென்படுகிறார். எனவேதான் நாங்கள் இந்த கூட்டணியை ஆரம்பித்திருக்கிறோம். ஆனால் நீ இவர்களோ இந்த நவகிரகம் போல, இந்த நவகிரகம் ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த ஆண்டவன் ஒவ்வொரு பெயரிலே இருக்கிறார்களே, ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்ளவே மாட்டார். ஆக நான் எங்களது நம்பிக்கையான கூட்டணி, வலுவான கூட்டணி. ஆனால் இவர்களோ என்ன செய்வது, கட்டாயத்தின் பேரிலே இன்றைக்கு அவர்கள் கூட்டணி சேர்ந்திருக்கிறார்கள். மாறுபட்ட கொள்கையுடையவர்கள், முரண்பாடானவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே அமைந்திருக்கிற இந்த கூட்டணி நிச்சயமாக நல்ல வெற்றி பெறும். அந்த நிலையிலே மத்தியிலே அமைய இருக்கிற, மீண்டும் அமைய இருக்கிற மோடியினுடைய ஆட்சியில் நிச்சயமாக பல நன்மைகளை தமிழகம் பெறும் என்று சொல்லி, Mister Modi, you will rule twice, you alone rule twice, you only rule twice என்று கூறி இரண்டாவது சுற்றிலே வேண்டுமானால் தேவைப்பட்டால் பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.